சார், நீங்கள் இப்போ ட்ரெய்லரில் பயங்கரமான பிரின்சிபலாக வந்திருப்பீங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் பார்த்த உடனே உங்கள் டாப் ஆஃப் the மைண்டில் ஏதாவது ஒன்று தோணும். ஒரு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோட்டோ போகிறோம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் சொல்லலாம் சார், டாப் ஆஃப் the மைண்டில்.
கெட்ட வார்த்தையில் ஏதாவது சொல்லிட போகிறேன்.
சார், அதான் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டீங்களே சார், ஒரு வார்த்தை பார்த்தலாமா சார்?
பொறுக்கி, இனிய பொறுக்கி.
Okay sir.
பெரும் பொறுக்கி, இனிய பெரும் பொறுக்கி.
இன்க்ரீஸ் ஆகிட்டே போதே சார்.
இவளை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்தில். நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது. ரொம்ப அழகாக இருந்தாங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில் வேணும், ரொம்ப டவுன் டு எர்த்தாக பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும். அவள் ரொம்ப அழகாக இருந்தா, அதனால ரிஜெக்ட் பண்ணேன். சாரி டி, you understand what I'm saying? You want me to say in English or Hindi? Okay, doesn't matter.
யாருன்னு கேட்பாரு.
ஏய், இதெல்லாம் உன் ப்ரிப்பரேஷனா?
திமா சார், என்ன நீங்கள் ஏதாவது திட்டுவீங்கன்னு வேணாம் சார் சொல்லிட்டேன்.
இல்லை, நான் இவ்வளோ நாள் கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு நினச்சேன்டா. டேய்,
So kind of you sir, thank you. என்னை விட ஒரு நல்லவர் இப்போ பார்ப்பீங்க பாருங்கள். ஏய் மாத்திரா திட்ட போகிறாரு.
ரொம்ப ஓகே. இல்லை, அந்த பையனை பற்றி சொல்லிடுறேன். சி, ஒரு சினிமாவில் நடிகனுக்கு நம்ம வந்து ஃபேன்ஸ் இருப்பாங்கள்ல, இப்போ வந்து ஒரு காம்பேர் பண்ணுறதுக்கு ஃபேன்ஸ் இருக்கும். So that's very important.
Thank you sir, thank you sir, thank you sir.
Okay.
சீக்கிரம் மாற்றிரு
ஓ, ஒரு கண்ணு தெரியாத மான்ஸ்டர். இந்த சினிமாவில் ரொம்ப கம்மியாக நல்லவங்க இருக்கிற இடத்துல, நிறைய கெட்டவங்க இருக்கிற இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக சினிமா விட்டு வெளியே போக போகிற ஒரு டைரக்டர்.
சார். அந்த இல்லை இல்லை சார், சார் அந்த வார்த்தையை எங்களால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது.
Thank you so much.
cinema ரசிகராக கண்டிப்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் சாருக்கும் இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்றது ஆசை.
Thank you, thank you.
Thank you sir, thank you, நன்றி.
Thank you and loads of love to you sir, thank you.
So next வந்து இந்த மேடைக்கு ஒருத்தர் வரப்போறாரு. அவரை பற்றி சொல்லணும்னா